ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகா காளி மகா வராகி வணக்கம். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமிகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் இது ஒரு முக்கியமான விஷயமாக தான் சொல்லப்படுது. இது எல்லாராலும் பேசப்படக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் இது பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. அதுதான் சாபம். எப்படி தீய சக்திகள்லாம் உருவாகிறது காரணமே இந்த மெயினான இந்த சாபத்தால் மிகப்பெரிய தீய சக்தி உருவாகி அந்த சாபம் பெற்றவரை படாத பாடுபடுத்தும். அப்படிப்பட்ட சாபங்களில் பல வகைகள் இருக்குது. அதில் முதன்மையானது பெண் சாபம். பெண் சாபனத்தை விட்டாலே அதில் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் மதுரையில் கண்ணகி எரித்த சாபம் எல்லாமே தெரியும். அந்த நாட் ஊரையே எரித்த கோபம் கொண்டு சாபம் விட்ட அந்த கண்ணகியை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட சாபம் பொல்லாத சாபமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நான் விரிவாக சொல்ல போகிறேன். அந்த பெண் சாபம் எதனால் ஏற்படுகிறது, அது ஏற்பட்ட பிறகு என்னென்ன அறிகுறிகள் தென்படும், அதுலேருந்து வெளியே வந்து நம்ம சௌக்கியமாக ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அப்போது சாபம், பெண் சாபம், பெண் சாபம் ரொம்ப பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. இது எதை எதனால் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஒரு பெண் சாபம் வர்றதுனாலே அந்த பெண்ணை, ஒரு வயதுக்கு வந்த பெண்ணை ஒரு ஆண்மகன் காதலித்து ஏமாற்றி விட்டால் இது முக்கியமான சாபம். ஏமாற்றிட்டாலே அதுவும் இது நம்பிக்கை துரோகம்ன்ற ஒரு இதில் சொல்லப்படுது. நம்பி காதல் பண்ணும்போது காதலிச்சு ஏமாற்றி விட்டுறாங்க, கை விட்டுறாங்க. உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திடுறாங்க ஆண்கள். அப்போது இந்த சாபம் ரொம்ப பொல்லாத சாபமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் வகையில் பார்க்கும் பொழுது சகோதரன் வகைகளிலே, சகோதரன் வகையில் இருக்கும்போது அவங்களுடைய மனைவிகள், அண்ணன் மனைவி, தம்பி மனைவி, இப்படி தான் சொல்லப்படுது. அவங்களாமே சாபம் விடுவாங்க. இப்போ சாபம் ஒரு இதில் பல வகையில் பார்த்துட்டு வரோம். அந்த அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை தாய்க்கு நிகராக வளர்த்து வந்திருப்பாங்க. அந்த தாய் வளர்த்த தாயின்னு சொல்லுவாங்க. அவங்க சாபம் விடுவாங்க. இது இல்லாமல் பழகியிருப்பீங்க, நல்ல ஒரு பழக்கமாக. ஒரு இப்போல்லாம் நிறைய ஆண்களுக்கு தோழி நட்புகள் நிறைய உருவாகி வராங்க. அப்படிப்பட்ட வகையிலுமே நட்பில் பிரச்சனை வந்தாலும், ஏதாவது ப்ரா அவங்கள ஏமாத்துற மாதிரி இருந்தாலும் அந்த வகையிலும் சாபம் விட்டுடுவாங்க அந்த பெண்கள். இது மாதிரி பல வகையான பெண் சாபம் சொல்லப்பட்டு வருது. அப்போது இதனால் ஏற்பட்ட இதுக்கு அறிகுறி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாமல் போயிடும். தடைகள், தாமதங்கள் ஏற்படும். இதுதான் முக்கியமான விஷயம். எல்லாமே பிரேக் ஆகிடும். நல்ல தொழில் போயினே இருக்கும், திடீர்னு பிரேக் ஆகிடும். வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பீங்க, வளர்ச்சி இல்லாமல் போயிடும், பிரேக் ஆகிடும், தடைகள் வந்துடும். உத்தியோகத்தில் பிரச்சனை வந்துடும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, திடீர்னு வேலை போயிடும். அடுத்த வேறு வேலை கிடச்சி சம்பளம் குறைவாக கிடைக்கும். ப்ரொமோஷன் ஆகிருப்பீங்க, டீக்ரேட் ஆகிடுவோம். ப்ரொமோஷன் போட்டிருப்பாங்க, நீங்கள் எதனாவது தப்பு பண்ணிவிட்டு அந்த வேலையிலேருந்து டீக்ரேட் ஆகிடுவீங்க. அந்த பதவி உயர்வு போய் பதவி இறக்கம் வந்துடும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஆஹா நம்ம ஏதோ ஒரு சாத சாபத்தில் நம்ம மாட்டின்னு இருக்கோம் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்களுக்கு இது ஈஸியாக தெரிஞ்சிடும். தெய்வத்தை வணங்கிட்டு வரும்போது, குலதெய்வம் செய்து வணங்கும் போது கனவுல வந்து காமிப்பாங்க. அந்த உருவமே வந்து போகும். யார் உங்களுக்கு சாபம் விட்டுருக்காங்களோ அந்த உருவம் வந்து போகும், கனவுல வரும். அப்படி வராத பட்சத்தில் குறி சொல்லுவாங்க, அருள்வாக்கு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கக்கிட்ட போகும்போது நான் முன்னுமே சொல்லியிருக்கேன், நல்ல ஆளை பார்த்து சேடி பொண்ணு கண்டுபிடிக்கணும், விசாரிச்சுட்டு தான் போகணும். அப்படிப்பட்டவங்ககிட்ட போய் கேட்டு நீங்கள் கேட்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இவங்களால் பேர் சொல்ல மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு உறவில் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த பெண்ணு தான் உங்களுக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இவங்கன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போது அவங்களோட நெருக்கமாக நெருப்பு, அவங்க நெருக்கமாக கூட இருப்பாங்க, ஆனால் அவங்க சாபம் விட்டுருப்பாங்க, மனசால சாபம் விட்டுருப்பாங்க. இப்போலாம் அப்படி தான் நிறைய நடக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு சண்டை, தெரு சண்டை, வாய்க்கா சண்டை, வரப்பு சண்டை, நில சண்டை, இப்படிலாம் நடக்கும். அப்போது வாய் விட்டே விட்டுருவாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடணும்னு மண்ணை வாரி விடுவாங்க. அதெல்லாம் இப்போது நிறைய மறைமுகமாக மனசுக்குள்ளேயே ஏற்படக்கூடிய சாபம் தான் இப்போ நிறைய விஷயத்தில் வந்துட்டுருக்கு. அப்போ இந்த மாதிரி காதலில் ஏமாற்றினவங்க, பங்காளிகளோட மனைவிகள் சாபம் விடுறது, அது அவங்க ஏன் சாபம் விடுறாங்க? சொத்து தகராறில் தான் சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டுக்காருக்கு கம்மியாக தொ சொத்து பிரிச்சுட்டாங்க, நம்மளுக்கு கொடுக்கல ஒன்றும், அவங்க வரைக்கும் எடுத்துக்கிட்டாங்க, மாமியாரோட நகை போயிடுச்சாங்க, மாமனாருடைய சொத்து போயிடுச்சு, பொருள் போயிடுச்சு, உடைமை போயிடுச்சு, இப்படிலாம் அந்த பங்கு சரியாக வரலன்னா அது அவங்க சாபம் விடுவாங்க. இந்த வளர்த்த தாய் சொன்னேன் இல்லையா, உங்கள் பெற்ற தாயே இந்த காலத்தில் வேணான்னு சொல்லி தூக்கி பிள்ளைகள் தூக்கி எறிஞ்சிடறாங்க. அப்போ வளர்த்த தாயுமே வேண்டான்னு விட்டுருவாங்க கல்யாணம் ஆன பிறகு. அப்போ அவங்க மனசில் பொறுமுவாங்க, ஆஹா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம், தாய் இல்லாமல் குறைய போக்கி தாய்க்கு தாயாக வளர்த்து வந்தோம், இவன் நம்ம மதிக்காமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி சாபங்கள் எல்லாமே பெண் சாப வகையில் சேர்ந்தது. அப்போது இது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்களுடைய திரும்ப நெருக்கமாக பழக்கமாக இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட முடிஞ்சால் நம்மளோட பெரியவங்களாக இருந்தால் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் அவங்க பார்க்கணும். எதனா ஒரு கொடுத்துட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் போக போகிறேன், அது பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் அதை வந்து காமிச்சக்கூடாது. ஆனால் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடணும். இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் தண்ணி வாங்கி குடிக்கணும். அப்போ தண்ணி வாங்கி குடிச்சால தண்ணிக்கு வந்து அவ்வளோ தோஷமே இல்லை, எந்த தோஷமும் தண்ணியை பாதிக்காது. அவங்க கையில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டிங்கன்னா அந்த சாபமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்கக்கிட்ட அவங்க கொடுக்கணும் உங்களுக்கு. பெரும் பொதுவாக சாபம் விட்டவங்க கொடுக்க மாட்டாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க கொடுக்க மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவங்க கையால் தண்ணி வாங்கி குடிக்கணும். அப்போது அந்த சாப விமோசனம் ஏற்படும். இதுவும் முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அருகாமையில் உள்ள கோயிலில் போயிட்டு குல குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு, இந்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்க மூலிமா எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, அந்த சாபம் வந்து விமோசனம் ஆகணும், அதுக்கு நல்லா உங்களை வணங்கி வரேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வணங்கி வரலாம். வீட்டில் வணங்கி வரலாம், வெளில வணங்கி வரலாம், அன்னதானம் செய்யலாம். அந்த யார் உங்களுக்கு பெண் சாபம் விட்டாங்களோ அவங்க வயதை ஒத்த உங்களுக்கு போய் சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுத்து துணிமணி வாங்கி கொடுத்து அவங்க மனசில் உங்களுக்கு வாழ்த்துற மாதிரி செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் தண்ணி வாங்கி குடிக்கிறது தான் நல்லது. சரி, இதுக்கப்புறமும் அது போகலை, நம்மளை விட்டு விலகலை அப்படின்ற போது கண்டிப்பாக இது வந்து கடைசி முயற்சி தான். தன்னத்தனம் பிரயத்தனம் தெய்வத்தனம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மதுரை மதுரையில் போனீங்கன்னா மீனாட்சி அம்மன் இருப்பாங்க. ஏன்னா அங்கே தான் கண்ணகி பிறந்து வளர்ந்து சாபம் விட்ட நகரமாக அது போற்றி விளங் விளங்கப்படுகிறது. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு முறைப்படி வணங்கி தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் வசதி இருந்தால் அபிஷேகம் பண்ணலாம். பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அந்த அம்மாக்கிட்ட வணங்கணும், கேட்கணும், இந்த மாதிரி எனக்கு இந்த இவங்களால சாபம் விட்டுருக்காங்க, நீங்கள் தாம்மா அதை விலக்கி விடணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக மனமுருகி நான் செஞ்சது தப்பு தான், தெரிஞ்சும் தெரியாமல் பண்ணியிருந்தா மன்னிப்பு தான் சொல்லி வேண்டி வணங்கிட்டு வந்துட்டு அங்கே அருகாமையில் கோயில் விட்டு வெளியே வந்துடுங்க. வந்துட்டிங்கன்னா அங்கே கிளி ஜோசியம் பார்க்குறவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பாங்க. இப்போல்லாம் வந்து கோயில் பக்கத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கிளி ஜோசியம் பார்க்குறவங்ககிட்ட நீங்கள் ஜாதக பலன் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, போய் பார்க்கலாம், சும்மா பேர் கூட பார்க்கலாம். இல்லை இருந்தாலும் அந்த கிளி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கிளிக்கு உங்கள் கையால் பழமோ இல்லை அவர் நெல் நெல்மணி வச்சுருப்பார், நெல் அதுதான் கொடுப்பார் அப்பப்போ, அதை வாங்கி உங்கள் கையில் கொடுக்கலாம். அவருக்கு ஏதாவது கொஞ்சம் காசு கொடுத்துடலாம். மூன்று தடவை நீங்கள் கொடுக்கணும். உங்கள் கையால் வாங்கி அந்த நெல்லை கொடுக்கலாம். இல்லைன்னா கிளி சாப்பிடக்கூடியது என்ன, பழங்கள், அந்த பழங்கள் வாங்கி போய் அவருடைய பர்மிஷன் கேட்டு வாங்கிட்டு அவருக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு மூன்று தடவை அந்த பழத்தை அதுக்கு ஊட்டலாம். அந்த கிளி கூட்டணும். கிளி வந்து மதுரை மீனாட்சி அம்மனுடைய தோட்டத்திலேயே உள்ளது. தோல் தோள்பட்டையில் அந்த கிளி உருவம் இருக்கும். அப்போ அதுக்கு கிளிக்கு கொடுக்கும்பொழுது அது நம்ம தெய்வத்துக்கு போய் பண்ண முடியாது, கிட்ட பண்ண முடியாது, கிட்ட நெருங்க முடியாது. அப்போது நம்ம வேண்டிட்டு வரும்போது அன்னதானத்தினாலையும் இந்த மாதிரி கிளிக்கு உணவு கொடுப்பதன் மூலியாகவும் அந்த பெண் சாபம் கண்டிப்பாக மறைந்து விடும். நாளெல்லாம் மறைஞ்சிரும், கொஞ்சமாக மறைஞ்சு உங்களுக்கே தெரிஞ்சிடும் டெவலப்மெண்ட்டு. இந்த பிரேக் ஆன நிகழ்ச்சி எல்லாமே ரிலீஃப் ஆகும். தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது எல்லாமே வந்துடும். உங்களோட வருவாய் கண்டிப்பாக தடைபட்டிருக்கும், அது நான் கண்டிப்பாக வந்துடும் இனிமேல். அப்போது இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த பெண் சாபத்தால். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அடிக்கடி குலதெய்வ போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் யாரோட பெண் சாபம் வாங்காமல் பார்த்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏனென்றால் இது ஆன்மீகத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதை இங்கே நான் சொல்கிறேன். மூன்று தடவை ஒரு பெண்ணால் சாபம் ஏற்பட்டால் அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு தடவை சாபம் விட்டாக்கா அடுத்த தடவை உஷாராக இருக்கணும். ரெண்டாவது தடவை வாங்கிட்டா கூட பரவாயில்ல, மூணாவது தடவை சாபம் வாங்கக்கூடாது. அது இந்த ஜென்மத்திலேயே தீராத சாபமாக போயிடும். அதனால் இதெல்லாம் பார்த்து இங்கே நடந்துக்கிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த பெண் சாபம் கண்டிப்பாக உங்களுக்கு விலகிடும். அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்ல வா வாழ்க்கை தான் வாழ போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.